ஹாய் My Kovilpatti மக்களே, நம்ம கோவில்பட்டி பக்கத்திலே வரலாற்று அதிசயம் ஒன்று இருக்குன்னா அது கழுகுமலை சமணர் படுக்கை தான். அப்படி ஒரு வரலாற்று அதிசயம். சிற்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். கோவில்பட்டி சுத்து வட்டாரத்தில் இப்படி வந்து ஒரு சிற்பத்தை செதுக்கின இடம் எங்கே இருக்குன்னு கேட்டால் பெருசாக இப்போ மற்ற இடத்துல இருந்தாலும் இந்த அளவுக்கு வராது, அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்கும். இது சாதாரண மலை இல்லைங்க. கிபி எழுநூத்தி அறுபத்தெட்டுல வந்து பரந்தங்க நெடுஞ்செழியன் பாண்டிய மன்னர் அவரோட காலத்துல உருவான வரலாற்று நினைவு சின்னம் தான் இந்த இடம். இது அந்த காலத்துல ஒரு பள்ளிக்கூடம். நான் நம்புவீங்களா? உண்மையிலேயே அந்த காலத்துல திகம்பர சமண துறவிகள் இங்க தங்கி தான் பாடம் கத்துக்கிட்டாங்க. அப்படி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க மதிப்பு மிக்க இடம் இது. இங்க சுமார் நூத்தம்பதுக்கும் மேற்பட்ட சிற்பங்கள் இருக்கு. அந்த அளவுக்கு நிறைய சிற்பங்கள் இங்க இருக்கு. நீங்களே பாத்தீங்கன்னாலே தெரியும். இங்க நீங்க பாத்தீங்கன்னா மொத்தம் தொண்ணூத்தெட்டு வட்டெழுத்து சிற்பங்கள் இருக்கு. இதுல இருபத்தோரு சிற்பங்கள் வந்து பெண் துறவிகளை பத்தின சிற்பம். அப்படின்னா பெண் துறவிகள் அந்த காலத்துல எவ்வளவு பேர் இருந்திருக்காங்கன்னு பாத்தீங்களா? அதுக்கு ஒரு உதாரண சான்றே இதுதான். இந்திய தொல்லியல் துறை பாதுகாப்புல இந்த சமணர் படுக்கை இருக்குது. இது நம்ம ஊரு, நம்ம வரலாறு, நம்ம பெருமை. நம்ம பேசாம யார் பேசுவா? My Kovilpatti சேனலை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து உச்சி விநாயகர் கோயிலுக்கு போவோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.